Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குற்ற வழக்கு தொடர்பு துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கான வேலைன்னு பார்த்தோம்னா, அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பார்த்தோம்னா பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா எயித்து பாஸ் பண்ணாலே போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். வீடியோவில் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். விருதுநகர் மாவட்ட குற்ற வழக்கு தொடர்புத்துறை உதவி இயக்குனர் அலுவலக கட்டுப்பாட்டின் கீழ் விருதுநகர் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எண் ஒன்றின் அரசு உதவி வழக்கறிஞர் நிலை இரண்டு அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணியிடத்தினை நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அலுவலக உதவியாளர் அப்படிங்கிற பணிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. வேகன்சி பார்த்தோம்னா ஒரு வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஊதிய விகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா நிலை ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பதினைந்தாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் வரை இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அலுவலக முகவரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அனுப்ப வேண்டிய அட்ரஸ். நமக்கு வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி மெத்தட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ அந்த அட்ரஸ் பார்க்கலாம். உதவி இயக்குனர், குற்ற வழக்கு தொடர்புத்துறை, மதுரா வசந்தம், எண் நூற்றி இருபத்தி ஒன்பது பை டபிள்யூ பத்தொன்பது, லட்சுமி காலனி, கச்சேரி ரோடு, விருதுநகர், விருதுநகர் மாவட்டம் சொல்லி அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. இந்த website link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அப்புறம் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன். இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். அது மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மும் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள விண்ணப்பத்தினை வந்து பூர்த்தி செய்து உரிய முகவரிக்கு பதிவஞ்சல் மூலமாக பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள் கிடைக்குமாறு அனுப்பி வைத்திட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஆஃப்லைன் தான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு மணிக்குள்ளே வந்து அவங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அட்ரஸ் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அந்த அட்ரஸ்க்கு தான் அனுப்பணும். இந்நியமனம் தொடர்பான அனைத்து விவரங்களும் மேற்கண்ட இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே ஃபுல் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. டியூரேஷன் ஆஃப் வேக்கன்சி பார்த்தோம்னா ரெகுலரில் தான் ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து எதிர்பார்க்கல அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு ரிலாக்ஸேஷன்ஸ் இன் குவாலிஃபிகேஷன் அவைலபிள் அதிகமே கிடையாது அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம்னா கேட்டகரி வைஸ் வந்து பிரிச்சிருக்கிறாங்க.
ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தாலே போதும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் பார்த்தோம்னா எஸ்சிஏ அப்படின்னா முப்பத்தி ஏழு வயது, எஸ்சினா முப்பத்தி ஏழு வயது, எஸ்டிக்கு முப்பத்தி ஏழு வயது, எம்பிசிக்கு முப்பத்தி நான்கு வயது, பிசிக்கு முப்பத்தி நான்கு வயது, ஓசிக்கு முப்பத்தி இரண்டு வயது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி அப்படிங்கிறதையுமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன், அதாவது நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் ஏபிள்டு கேண்டிடேட்ஸாக இருக்கீங்களா, அதுக்கு எலிஜிபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான அந்த ஜெராக்ஸ் காப்பீஸ் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ப்ராப்பராக வந்து நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன தேவை, எந்தெந்த இது வந்து தேவையில்லை அப்படிங்கிறதுமே இதில் தேவையானதுக்கு மட்டும் எஸ் கொடுத்துருக்குறாங்க, இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து நில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.